வர்மராஜா அரசர் தனது நாட்டில் நல்லாட்சி புரிந்து வந்தார். ஜனங்களும் எந்தவித பிரச்சனையும் கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இயற்கையும் சதி செய்யாமல் மாதம் மும்மாரி பொழிந்தது. நாட்டு மக்கள் அனைவரும் கவலையின்றி மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் போது ஒருவன் மட்டும் கவலையில் வாடினான், மனம் புழுங்கினான். அவன் வேறு யாருமில்லை, அரசனின் மூத்த மகன் ராஜகுமாரன். ராஜகுமாரனுக்கு ஒரு குறையும் இல்லை. திருமணமும் முடிந்து ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. எந்த பொறுப்பும் கவலையும் இல்லை. உண்மையிலேயே அரச போகத்தை அனுபவித்தான் இளவரசன். ஆனாலும் அவனைச் சுற்றிலும் எப்போதும் ஒரு வெட்டி கும்பல் உண்டு. இளவரசே, தாங்கள் எப்போது ஆட்சிக்கட்டிலில் அமர்வீர்கள்? தங்களுக்கு என்ன அதற்கான திறமை இல்லையா? தகுதி இல்லையா? உங்கள் தந்தை செய்வது கொஞ்சம் கூட சரியில்லை. இன்னும் எவ்வளவு நாட்கள்தான் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கப் போகிறார்? பேசாமல் உங்களுக்கு முடிசூட்டிவிட்டு அவர் வனப்பிரஸ்தம் செல்லாமல் இன்னமும் சிம்மாசனத்தை விடமாட்டேன் என்று கெட்டியாக பிடித்து கொண்டிருப்பது நன்றாகவாயிருக்கிறது? தாங்களும் ஒரு முயற்சியும் எடுப்பதில்லை. மயிலே மயிலே இறகு போடு என்றால் போடுமா? பழம் தானாக வாயில் வந்து விழுமா? நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். நான் என்ன முயற்சி செய்வது? தங்களுக்கு தெரியாததா? நான் தான் சொல்லித்தர வேண்டுமா? பரம்பரை பழக்கப்படி செய்ய வேண்டியதுதான். பரம்பரை பழக்கமா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. விளையாடாதீர்கள் இளவரசே. பரம்பரை பழக்கம் என்றால் நமது பரம்பரை பழக்கம் அல்ல. பிற நாடுகளில் பரம்பரையாக நடைபெற்று வரும் வழக்கத்தை சொன்னேன். மகனிடம் அரசாட்சியை ஒப்படைக்காத தந்தையை தந்தை என்றும் பாராமல் சிறையில் தள்ளிவிட்டு ஆட்சியை கைப்பற்றி கொள்ள வேண்டியதுதான். மக்கள் ஒத்துக்கொள்வரா? மக்கள் ஆட்டு மந்தை கூட்டம். உங்கள் தந்தைக்கும் ஜே போடுகிறது. நீங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்துவிட்டால் உங்களுக்கும் ஜே போடும். என் தாய் மனம் வருந்துவார்களே. என் தந்தைதான் என்னை பற்றி என்ன நினைத்து கொள்வார்? உங்கள் கதை கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்ற கதையாக இருக்கிறது. ஆட்சி வேண்டுமென்றால் தந்தை தாய் எதையும் பார்க்கக்கூடாது. தந்தை தாய்தான் பெரிது என்று நினைத்தால் ஆட்சியை நினைக்கக்கூடாது என்று வெட்டி நண்பர்கள் இளவரசருக்கு உருவேற்றிவிட்டனர். இளவரசரும் துணிந்து விட்டார். தளபதியை கைக்குள் போட்டுக்கொண்டு தந்தையை சிறையில் அடைத்து சிம்மாசனம் ஏறினான். நீ அரசனாக விரும்புகிறாய் என்று என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் போதுமே. உனக்கு நானே முடி சூட்டியிருப்பேனே. தந்தையை நடத்துவது போல் அல்லாமல் எதிரியைப் போல் நடத்துவது உனக்கே நன்றாக இருக்கிறதா? எனக்கு எதற்கு சிறை? ஊரார் உன்னைத்தான் ஏசுவார்கள், பழிப்பார்கள். என்னை விடுதலை செய்துவிடு. கண்காணாத இடத்திற்கு சென்று அமைதியாக காலம் கழிக்கிறேன். அரசர் மகனிடம் வேண்டிக் கொண்டும் பயனில்லை. சிறையில் அடைத்ததும் இல்லாமல் அவருக்கு உணவும் தண்ணீரும் கொடுக்கக்கூடாது என்ற கட்டளை வேறு. இப்படி சிறையில் அடைத்து பட்டினி போட்டு சித்திரவதை செய்வதை விட ஒரே அடியாக தூக்கில் போட்டாலும் மகிழ்வேன். வீரமரணம் அடைய விரும்புகிறேனே தவிர பட்டினியால் சாக விரும்பவில்லை என்று அரசர் கேட்டுக்கொண்டும் பலனில்லை.
இளவரசரின் தாய், அவர் உன் தந்தையடா, அவர் எப்படி அரசபோகத்தில் வாழ்ந்தவர், இன்று அவருக்கு சிறை வாழ்வா? வேண்டாம், எங்களை விட்டுவிடு. எங்காவது போய் பிச்சை எடுத்தாவது அல்லது கூலி வேலை செய்தாவது பிழைத்துக் கொள்வோம். இல்லையேல் என்னையும் தந்தையுடன் சேர்த்து சிறையிலே அடைத்துவிடு என்று எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் மகன் மனம் இளகவில்லை. மகன் தகாத வழியில் செல்கிறான், நாமாவது உடனிருந்து அவனை திருத்துவோம் என்ற எண்ணத்தில் இளவரசரின் தாய் அனைத்தையும் பொறுத்து கொண்டு காலத்தை ஓட்டினாள். மகனின் மனம் மாறாதா என்று ஏங்கினாள். சாப்பாடு தண்ணீர் கொடுக்கக்கூடாது என்று அவன் என்ன எனக்கு உத்தரவு போடுவது? கொடுத்தால் கூட நான் கையால் தொடப்போவதில்லை. பட்டினி கிடந்தே உயிர் நீத்துக் கொள்கிறேன். இந்த அவல வாழ்வு வாழ்வதை விட மரணம் எவ்வளவோ மேல் என்று முடிவுக்கு வந்த அரசர் ராணி ரகசியமாக கொண்டு வந்து கொடுத்த உணவையும் தண்ணீரையும் தொட மறுத்துவிட்டார். அன்று பௌர்ணமி. வானில் வெள்ளி நிலா தன்னொளியை பரப்பிக் கொண்டிருந்தது. இளவரசர் தற்போது அரசர். மாளிகையின் நிலா முற்றத்தில் அமர்ந்து தனது ஒரு வயது மகனை கொஞ்சிக் கொண்டிருந்தான் இளவரசன். பக்கத்தில் இளவரசி, அரசரின் தாய், நீர்வடியும் கண்களுடன். நீயும் இதேபோல் ஒரு வயது பையனாக இருந்தபோது உன் தந்தையும் உன்னை இதே நிலா முற்றத்தில் இது போன்ற முழு நிலா நாளில் உன்னை தூக்கி கண்ணே மணியே என்று கொஞ்சிய காட்சி நினைவுக்கு வருகிறது. உன்னை தூக்கிய கரங்களில் விலங்கு, கொஞ்சிய வாய்க்கு தண்ணீர் கூட கிடையாது. உன் மகனும் வளர்ந்து நாளைக்கு உனக்கும் அந்த நிலை வர நேரமாகாது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றனர் என்று அரசருக்கு தன் தாய் சொன்னது நெஞ்சை தொட்டது. அரசர் கண்ணில் அந்த காட்சியும் படமாக தெரிகிறது. அதே நிலாமுற்றம், தன் தாய் தந்தையான அரசர் சிறு குழந்தையாகத்தான் தன்னை அரசர் கண்ணே மணியே என்று கொஞ்சி மகிழ்ந்தது. அந்த தந்தை இப்போது என்னால் சிறைப்படுத்தப்பட்டு தண்ணீர் கூட கொடுக்காமல் கொடுமைப்படுத்துகிறேன். தந்தைக்கு மகனாற்றும் உதவி இதுதானா? எல்லாம் எதற்காக? இந்த ஆட்சி பீடத்திற்காகத்தானே. பெற்று வளர்த்த தந்தையை விடவா ஆட்சி பெரிது? கேட்பார் பேச்சை கேட்டு மதிக்கெட்டு போய் இத்தகைய கொடுமையை இழைத்து விட்டேன். இதோ இப்போதே நான் நேரில் சென்று தந்தையை விடுதலை செய்கிறேன். ஆட்சியை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு நான் எப்போதும் இளவரசன் என்று கௌரவத்தோடு அரச போகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து நிலாமுற்றத்திலிருந்து சிறைச்சாலைக்கு ஓடினான் புதிய அரசரான மனம் மாறிய இளவரசர். அதற்குள் காலம் கடந்துவிட்டது. உணவும் தண்ணீருமின்றி வாடிய அரசரின் உயிர் தூக்கத்திலேயே போய்விட்டது. மயிர் நீப்பின் வாளா கவரிமான் போன்ற அரசன் நீலத்துயிலில் ஆழ்ந்து விட்டார். அப்பா என்று அலறிக்கொண்டு தந்தையின் மேல் விழுந்து புரண்டு அழத்தான் முடிந்தது அரசரால். தன் செயல் இவ்வளவு தூரத்திற்கு கொண்டு செல்லும் என்று அவர் கனவிலும் நினைக்கவில்லை. தனது இத்தகைய நடத்தைக்கு காரணமான புல்லுருவி நண்பர்களை முதலில் தன்னிடமிருந்து விலக்கினார்.
தன் தந்தையின் மறைவை முன்னிட்டு பெரும் தான தர்மங்களை செய்தான். உயிரோடு இருக்கும்போது ஒரு குவளை நீரும் கொடுக்காது கொன்றுவிட்டு இப்போது அரசரின் மறைவிற்கு தான தர்மங்களா, நினைவஞ்சலியா என்று ஜனங்கள் அரசரின் காதுபடவே பேசிக்கொண்டனர். என்னதான் தான தர்மம் செய்தாலும் அவன் செய்த பாவம் அவன் மனதை குத்தி குதறிக்கொண்டே இருந்தது. அந்த மனசாட்சியின் உறுத்தலிலிருந்து அவனால் தப்பவே முடியவில்லை.